DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பகரமான நாளாக அமையட்டும். உளவியலிலே உள்ளார்ந்த சக்திகளை வெளிக்கொணர்தல், அதே நேரத்திலே சமூக சக்திகளை, சோசல் சைக்காலஜி, சமூக சக்திகளை ஒழுங்குபடுத்துதல். ஆக இது இரண்டையும் சேர்த்து பன்முக ஆளுமை விருத்தி. அப்போ ஒவ்வொரு மனிதர்களையும் நாங்கள் ஆளுமை விருத்தி உள்ளவர்களாக்க வேண்டும். அதற்கு இந்த உளவியல் வழிகாட்டி நிற்கிறது. ஆக முதல் ஒவ்வொரு மனிதர்களும் தொடர்பு கண்டு தீர்மானங்களை மேற்கொள்ளுதல். இப்போ சும்மா எடுத்த வீச்சுக்கு டிசிஷன் மேக்கிங் செய்யக்கூடாது. தீர்மானம் மேற்கொள்ளுதல் உணர்ச்சி பூர்வமாக டக்குன்னு தீர்மானம் மேற்கொள்ள முடியாது. சரியாக தகவல்களை சேகரித்து அதன்படி உணர்வுகள், பிரச்சனைகள், சிக்கல்களை அனலைஸ் பண்ணி கொஞ்சம் பொறுமை, அவசரப்படக்கூடாது. தீர்மானம் மேற்கொள்கின்ற பொழுது அவசரப்படக்கூடாது. சரியான தீர்மானம் மேற்கொண்ட அப்புறம் காரியங்களை செய்யலாம், காரியங்களை ஸ்பீட்டாக செய்யலாம். தீர்மானம் மேற்கொள்ளுதல் மிகச்சரியாகவும் பொறுமையாகவும் குறித்த நேரம் எடுத்து 4 பேரோட கதைத்து முடிவை எடுக்க வேண்டும். அடுத்ததாக தெளிவாக சிந்தித்து நியாயம் காணல். ஆக தீர்மானம் மேற்கொள்கின்ற பொழுது சில நேரத்தில் இந்த வின் வின் தியரியை பயன்படுத்த வேணும். இப்போ நீங்களும் வெல்லணும், உங்களோட இருக்கிற ஊழியர்களும் வெல்லணும், ஏனையவர்களும் வெல்லணும். இல்லை நீங்கள் தான் வெல்ல வேணும், மற்றவர் தோற்க வேணும் என்றால் அது தவறாகிவிடும். ஆக இதில் மிக புத்திபூர்வமாக சமயோசித புத்தி என்று சொல்வார்கள். இதுதான் சமயோசித புத்தி. பாருங்க, சில தலைவர்கள் எடுக்கின்ற முடிவுகள், சில தலைவர்கள் எடுக்கின்ற ராஜதந்திர ஆற்றல் திறன்கள், பிரயோகங்கள் பாருங்க. இப்போ நேற்று ஒரு சிறிய ஒரு ஆய்வு வெளிவந்திருக்கு. தற்போது இருக்கிற உலக தலைவர்களில் மிகச்சிறந்த 10 தலைவர்களில் எங்களுடைய ஜனாதிபதியும் ஒருவர். ஆக விடுதலைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடந்திருக்கிறது. இது இந்த சமயோசிதத்தை பாருங்க. நாடு அவ்வளவு பிரச்சனைக்கு போய் இப்பொழுது விரைவாக மீண்டு கொண்டிருக்கின்ற சாதகமான நிலைகள் தெரிகின்றன. ஆக அடுத்ததாக தகுதியுடன் பயன்படக்கூடிய வகையிலே சூழலுடன் இசைவாக்கம் பெற்று சாதகமான நிலைமைகளை உருவாக்குதல். அப்ப பாருங்க, சூழலை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். சூழலை புரியாமல் முடிவெடுக்க முடியாது. அவர் சொல்வார்கள், அப்போ நகரம் எரிஞ்சு கொண்டிருக்கு, அவர் அரசன் வீணை வாசிச்சார் என்று. அப்படிதான் எங்களுடைய நிலைமை ஆரம்ப காலத்தில் இருந்தது. ஆக இந்த சூழலை புரிந்து கொள்ளுதல், சுச்சுவேஷன் மேனேஜ்மெண்ட், இது மிக முக்கியமானதாக கொள்ளப்படுகிறது. அப்ப இலக்குகளை அடைவதற்கு சவால்கள் வரும், தடைகள் வரும் பாருங்கோ. அப்ப இதில தந்திரோபாயம், ராஜதந்திரம், அதே நேரத்தில் உண்மையான சேவை நோக்கம், மக்கள் சேவை, அது வெற்றி பெறும். மிகச்சரியான ஈடுபாடு, உண்மை, அது வெற்றி பெறும். ஆக இந்த விடயங்களை நீங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். அடுத்த இது ஒரு எண்ணக்கருவாக்கம் பாருங்க. உங்களுடைய எண்ணங்கள் தான், நீ எது நினைக்கிறாயோ அதுவாகிறாய். உங்களுடைய தூய்மையான எண்ணங்கள். அப்ப சிந்தனை, சொல், செயல், இது சரியாக சிந்தனை இருந்தால் சொல் சரியாக வரும், சொல் சரியாக இருந்தால் செயல் வெற்றி பெறும். இதை ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தோடு பொருத்தி பார்க்கின்ற பொழுது, நீங்கள் பொருத்தி பார்த்தால் வரும். நீங்கள் வெற்றி கண்ட பல விடயங்கள், நீங்கள் தோல்வி கண்ட பல விடயங்கள், இவ ரெண்டையும் அனலைஸ் பண்ணுறது. சார், நான் எனக்கு இவ்வளவு சந்தர்ப்பம் இருந்ததே, நான் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த இல்லை. ஸோ எனக்கு இவ்வளவு சவால்கள் இருந்தது, இந்த சவால்களை எப்படி வெற்றி கொண்டேன், அல்ல இந்த சவால்களை எப்படி வெற்றி கொள்ளவில்லை, இங்கே உள்ள மிகப்பெரிய ஆபத்துக்கள் இருந்தது, அந்த ஆபத்துக்களை நான் ஏன் கவனிக்கவில்லை, இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி மனித வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.